பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் கொஞ்சமோ, எத்தனை விஷயம் இருக்கு, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்கு உங்களை பத்தி பேசுறதுக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து நாங்க வந்து நன்றி சொல்லணும். Thank you so much for accept accepting to be in our show.
ஏன் நான் நன்றி சொல்லணும்? இந்த ஆட்டோகிராஃப் மூலிமா உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு இந்த இனிய வாய்ப்பு என் லைஃப்லயே நான் மறக்க மாட்டேன்.
ஒரு நிமிஷம் நான் வந்து என்னையே கிள்ளி பாத்துக்கிறேன். இது கனவு தானா இல்ல நிஜமா இல்ல கற்பனையா? இவ்வளோ பெரிய லெஜெண்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கிறது, எங்க இருந்து கொண்டு வந்து சேர்க்கறது அப்படிங்கிறதே ஒரு வந்து இந்த ஆட்டோகிராஃபே வந்து புரியாத புதிரா இருக்கு. ஏன்னா அத்தனை விஷயங்களை கவர் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஆனா நாங்களும் நாங்க இரண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிறவங்க தான். பட் உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு வரைபடமா கொண்டு வர்ற அந்த ஒரு சின்ன ஒரு மாடரேட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
உங்களோட பகிர்ந்துக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. பட் ஆனால் பிஎஸ்சி ஃபிசிக்ஸோட என்னால் பேச முடியுமா? என்னால் முடியாததெல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா அப்படியே அல்லாடி போயிடுவேன் நான்.
பாத்தீங்களா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து பிசிக்ஸ் என்னுடைய சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கரெக்டா பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய சப்ஜெக்ட் அவங்க கிட்ட பேசலாம். உங்களை எங்களுக்கு தெரிஞ்சது வந்து சவுகார் அப்படிங்கிற படத்துல இருந்து, நிறைய தமிழ் படங்கள்ல இருந்து. ஆனா உலகத்துக்கு உங்களை வந்து ஒரு குழந்தையா, பிறந்த குழந்தையா தான் தெரியும். ஸோ அங்க இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஷூர், அப்படியே பண்ணார்.
எந்த ஊர்ல பிறந்தீங்க, எத்தனாவது குழந்தையா பிறந்தீங்க, நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் உங்க கூட எத்தனை பேரு, உங்க அப்பா அம்மா உங்களை எப்படி வளர்த்தாங்க, அந்த குழந்தை பருவத்துக்கு போலாமா?
குழந்தை பருவம்னா நான் பிறந்ததே எனக்கு தெரியாது இல்லையா, அது அப்பா அம்மா சொல்லி தான் தெரியும்.
மத்தவங்க சொல்லி தெரியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ராஜமந்திரிங்கிற ஒரு ஊரில், ஆந்திராவில், ஈஸ்ட் கோதாவரி டிஸ்ட்ரிக்ட் அது. அங்கே அந்த கோதாவரி நதி தீரத்தில் பிறந்த ஒரு ஜென்மம் இது. ஸோ அந்த காலத்தில் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வர்றவங்கள கோயில் குளம் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க. பட் என்னுடைய அப்பா வந்து பேப்பர் மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி படிக்கிறதுக்காக இங்கிலாந்து போயிட்டார். யூரோப்பில் படிச்சுட்டு வந்ததுனால நான் பிறந்த சமயத்தில் ரொம்பவும் ஆச்சார அனுஷ்டானம் இருக்கிறதுனால எங்களையெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒதுக்கி வச்சாங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த போகக்கூடாது, ஏழு க கடலில் கடந்து போகக்கூடாது, இந்த கப்பலில் தான் போயிருக்கார் அவர்.
ஏன்னா கடல் கடந்து போக கூடாது அப்படின்லாம் இருக்கும், போகக்கூடாது அப்படின்லாம் வேற இருக்கும். ஆமா, அப்படி கடல் கடந்து போனா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு பிலீஃப்ஸ் எல்லாம் வேற இருந்தது.
பிலீஃபை விட அது என்னமோ இனிமேல் அந்த பிராமின் ஃபேமிலிஸில் சேர்க்கறது க கஷ்டம். அதுக்கு ஒரு பரிகாரம் உண்டு, பிராயஷ்சித்தம் பண்ணிக்கணும். தர்பையை போட்டு நாக்கெல்லாம் சுட்டு அது என்னமோ பெரிய சாங்கியெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு என்னுடைய அப்பா ஒத்துக்கலை. நான் அவர் மனசு எனக்கு சுத்தமாக இருக்குது, அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்.
ஸோ ஃபேமிலியே ஒரு ரிபெல்லியன் ஃபேமிலின்னு சொல்லலாம் இல்லையா?
ஏன்னா
ஒரு சின்ன ரிபெல் தான் இல்லையா?
எங்கள் என் தந்தையார் விஷயத்தில் அது உண்மை. எங்கள் அம்மா வந்து ரொம்பவும் அந்த இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க.
ரிபெல்லியன் ஆச்சாரம்.
பண்ணிக்கிங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை, நான் என் மனசு க்ளீனாக இருக்கும்போது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால ஒரு மாதிரியாக அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் அந்த தாக்கம் இருந்திருக்கு. ஏன்னா அங்கேயே அவர் படிச்சுட்டு வந்ததுனால மூணு நாலு வருஷம்
ம். ஸோ சின்ன வயசுல இங்கிலீஷ்ல பேசுவார் அவர் உங்க கூட?
இங்கிலீஷ் தான் பேசி தெலுங்கு வராமல் போயிடுச்சு எங்களுக்கு.
அப்படியா? பிறந்ததுல இருந்து நீங்க இங்கிலீஷ் பேசிட்டு தான் இருக்கீங்க வீட்ல.
இங்கிலீஷ்னா வீட்டில் பேசுறதுனால அந்த மாதிரி வந்தது. பள்ளிக்கூடத்து போனது இப்போது அஞ்சு வயசுக்கு மேலே தானே போயிருக்கேன். அது வரைக்கும் இங்கிலீஷில் தான் பேசி பழக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆங்கிலங்கிறது அந்த தாக்கம் இருக்கிறதுனால அப்பாவுக்கு எப்பவுமே அந்த டிசிப்ளின், அந்த கட்டுப்பாடு, அந்த பங்க்சுவாலிட்டி அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு
So he brought you up like a lady அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு லேடி தான் இல்லையா? அதனாலதான் I think நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இல்ல இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு ஃபர்ஸ்ட் லேடி அப்படின்னா மேடம் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை
அதுக்கு உங்க அப்பாவை தான் நாங்க வந்து thank பண்ணணும்.
எங்கள் அப்பானால என்ன இன்னைக்கு what ever எங்கள் அப்பானால தான். Because அந்த சுதந்திரத்தை கொடுத்து வளர்த்துருக்காரு என்ன சின்ன வயசுலேருந்து. பட் என்ன ஆச்சுன்னா எங்கள் ஃபேமிலிஸில் அந்த சினிமாங்கிறது ஒத்து வராத ஒரு விஷயமா இருந்தது. அந்த காலத்தில் படம் கூட பார்க்க விட மாட்டாங்க எங்களை, சினிமா பார்க்கக்கூடாது. அந்த காலத்தில் பானுமதி அம்மா வரவிக்கிரயம்னு ஒரு படம் நடித்தாங்க. எனக்கு அப்போது ஒரு ஒன்பது ஒன்பது வயசு இருக்கும். நான் படம் பார்க்குறேன் சரி, அது என்னமோ அந்த அம்மானுடைய உருவம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது, பப்ளிசிட்டி பார்க்கும்போது போனேன். அம்மா போகலாமான்னாக்கா அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கக்கூடாது, வரதட்சணைக்காக கொடுமைப்படுத்தினது, அந்த அவங்க வந்து கிணத்துல விழுந்து செத்து போயிடுவாங்க, அந்த மாதிரி சினிமாலாம் பசங்க பார்க்கக்கூடாது, நாங்கள் எதானா ஒரு நல்ல படம் பார்த்து ஓகேன்னு சொன்னால் நீங்கள் போகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ரூல் வச்சுட்டாங்க வீட்டில். ஸோ சினிமாவுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் வளர்த்துட்டாங்க.
ஸோ என்ன ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்தது சின்ன வயசுல? அந்த வயசுக்கு ஏத்த பெண்களுக்கு ஏத்த மாதிரி பாட்டு பாடுறதோ இல்ல கோலம் போடுறதோ இல்ல ஆர்ட்டோ இல்ல சமைக்கிறதோ அந்த மாதிரி என்ன வந்து ஸ்பெஷல், இல்ல ரொம்ப துடுக்கா இருக்கிறதோ, எல்லாருக்கும் ஒரு லீடர் லீடர்ஷிப் குவாலிட்டியோ என்ன இருந்தது?
எனக்கு எனக்கு அந்த ரேடியோ வச்சுக்கிட்டு பாட்டு கேட்குறது, இந்த பிபிசி நியூஸ் கேட்குறது அதுதான் தெரியும். ஒன்று ரொம்ப ஃப்ரெண்டு.
ஓகே, ரேடியோ உங்களுடைய ரொம்ப ஃப்ரெண்டு. ஓகே,
அதுக்கப்புறம் நான் பெரிய ரேடியோவில் பெரிய பங்கு எடுத்து ஒரு ஏ கிரேட் ஆர்டிஸ்ட்டுங்கிற லெவலில் ரேடியோவில் வந்துட்டேன். நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
ரேடியோ நாடகத்துல எல்லாம் வந்தீங்க.
நாடகத்துல எல்லாம் நடித்து குழந்தை பருவத்துலேருந்தே ரேடியோவில் பங்கு பெற்றதுனால நிறைய வாய்ஸஸ் எல்லாம் கேட்கும்போது இந்த குரலுக்கு ஒரு தனியாக ஒரு மதிப்பு இருந்திருக்கு அந்த சின்ன வயசுலேயே. அதனால் என்ன பண்ணாங்க, எனக்கு வயசு இல்லைன்னா கூட பெரிய நாடகத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வந்துச்சு. ஸோ ஒரு ஏ கிரேட் ஆர்டிஸ்ட்டை போட்டு பெரிய பெரிய டாக்டர் பி வி ராஜ்மன்னார் அவங்க எல்லாம் எழுதின ட்ராமாஸ் எல்லாம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அப்போ.
பழைய நட்சத்திரங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற நட்சத்திரங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, இப்ப இருக்கிற நட்சத்திரங்கள் வரும்போதே ரொம்ப பிரகாசமா ஜொலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுறாங்க. ஆனா உங்களை மாதிரி இருக்கிறவங்க மெதுவா வந்து பிரகாசமா முதல் படத்துல ஜொலிச்சாலும் அதுக்கப்புறம் ரொம்ப அடக்கமா இருந்து எப்பவுமே பிரகாசமா வானத்துல ஜொலிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களை பாக்குற அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு அதிர்ஷ்டமும் எங்களுக்கு இருக்கு. நிறைய விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க. உங்க தங்கை வந்து சினிமாவில வர்றதுக்கு நீங்க தான் காரணமா
அப்படின்னு சொன்னாங்க. அது அது இல்லை, காரணம் இல்லை. நான் வந்து எனக்கு பதினஞ்சு வயசில் கல்யாணம் ஆகிறதுக்கே ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னுடைய குரல் கேட்டு அந்த Dada Saheb Phalke award winner doctor B N Reddy sir, Vahini Vijaya studio Niroop, அவர் வந்து யார் இந்த பொண்ணுன்னு ரேடியோ ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. கேட்டதில் ஒரு சின்ன ஃபேமிலியிலேருந்து எப்படி இருப்பா பார்க்கறதுக்கு, குரல் நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டாங்களா. சுமாராக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பா, ஃபேராக இருப்பா அப்படின்னு சொன்னாங்க.
செக்கச்சவேல்னு இருப்பா, அப்படியே ரோஜா பூ மாதிரி இருப்பான்னு சொன்னாங்களா?
அவ்வளோதான். வெள்ளிஞ்சி போய் நல்லா முடி இவ்வளோ நீட்டு வரைக்கும் ஒரு ஜடையை போட்டு நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வந்து பார்த்தாங்க. இந்த ஸ்டேஷனில் பார்த்து ஒரு படம் எடுக்கிறேன் நான், குணசுந்தரி கதான்னு தெலுங்கு படம், அதில் வந்து கதாநாயகியாக நடிக்க முடியுமா கேட்டாங்க.
ம். ம்.
நடிப்பியான்னு கேட்டாங்க. அவ்வளோதான் சந்தோஷத்தில் நடிப்பேன்னு சொன்னது, வீட்டுக்கு போய் சொன்னது நல்லா அடி வாங்கியிருக்கேன்.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து பெல்ட்டால் அடிச்சிட்டாரு.
ம். பெல்ட்டால.
பெல்ட் எடுத்து இந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கு அனுப்புகிறதே தப்பு, நீ போய் எப்படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு அவருக்கு சாரி சார், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை அப்படின்னு ரேடியோ ஸ்டேஷனில் சொல்ல சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா, அவங்க ஆக்ட் பண்ண மாட்டாங்கன்னு.
ம். ம்.
உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் ஃபேமிலிஸ்லேயே ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல ஒரு குண்டூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தரை பார்த்து, அவர் ரேடியோ இன்ஜினியர் படிச்சிருக்காரு, ஸ்ரீனிவாசராவ்னு சொல்லிட்டு. பதினஞ்சு வயசில் எதுக்கு கல்யாணம் தெரியாத நேரத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
சினிமா ஆசை வந்ததுனால எனக்கு கல்யாணமே நடந்திருக்கு.
ம். ம்ஹும்.
ரேடியோனால சினிமாத்துக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அதுவும் இழந்துட்டு கல்யாணம் ஆகி பதினேழு வயசில் நான் ஒரு குழந்தைக்கு தாயானேன்.